Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். மகாலட்சுமியின் அம்சமான மருதாணியை எந்த கிழமைகளில் வைத்தால் சிறப்பு, எந்த கிழமைகளில் வைக்கக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களில் மருதாணி வைப்பது மிகவும் சிறப்பு. அதிலும் குறிப்பாக சுக்கிரஹோரையில் உங்களுடைய கையில் மருதாணியை வைத்துக் கொண்டால் அது உங்களுக்கு பெரிய அளவில் ராஜயோகத்தை கொடுக்கும். ஆண்களும் சரி பெண்களும் சரி சுக்கிர யோகத்தில் கையில் மருதாணியை வைத்துக் கொள்வது சிறப்பு. இதை தவிர்த்து பஞ்சமி திதி, தசமி திதி, ஏகாதசி திதி, துவாதசி திதியில் கையில் மருதாணி வைத்துக் கொள்வது மிகப்பெரிய அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே போல பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் வரும்போதெல்லாம் கையில் மருதாணி வைக்கலாம். இவ்வாறு மருதாணி வைக்கும் பொழுது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்திருக்கக்கூடிய நாளில் கையில் மருதாணி வைக்கக்கூடாது. அவ்வாறு வைத்தால் மருதாணியின் சிவப்பு நிறம் கையில் இருக்கும் வரை உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். ஆகவே உங்களுடைய ராசிக்கு எந்த நாளில் சந்திராஷ்டமி இருக்கிறதோ அந்த நாளில் மருதாணியை வைக்கக்கூடாது. நீங்கள் அரைத்த மருதாணியை கையில் வைக்கும் பொழுது கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டுதான் வைக்க வேண்டும். மருதாணியை செடியிலிருந்து விளக்கு வைத்த பிறகு பறிக்கக்கூடாது. அதே போல வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளிலும் பறிக்கக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. மருதாணியை மனதார அடுத்தவர்களுக்கு தானம் செய்தால் நல்லது. மருதாணியை செடியிலிருந்து பறிக்கும் போது மருதாணியிடம் அனுமதி கேட்க வேண்டும். நமக்கு நன்மையை தருவதற்காக வளர்ந்து நிற்கக்கூடிய மருதாணி செடியிடம் பணிவோடு உன்னை பறிப்பது என்னுடைய நன்மைக்காகத்தான், ஆகவே நீ எனக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும், எந்த சாபத்தையும் கொடுக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு அந்த மருதாணி செடிக்கு தண்ணீரை ஊற்றிவிட்டு பிறகு பறித்து கொள்ள வேண்டும். அந்த மருதாணி செடியின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.